Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிக்கனத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம குடும்ப பெண்கள் எவ்வளோலாம் சிக்கனப்படுத்தினா எவ்வளோலாம் காசு மிச்சம் பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஆனால் வந்து சிக்கனங்கிறக்காக ரொம்ப கஞ்சத்தனம்லாம் நினச்சிடாதீங்க. நம்ம வந்து சின்ன சின்ன பொருள் தான் மிச்சப்படுத்த போகிறோம், நிறையாலாம் இல்லை. நம்ம வந்து வாங்குகிற பொருளை கொஞ்சம் கொஞ்சம் மிச்சப்படுத்தினாலே போதும். அப்போ சின்ன சிறு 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 துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து சின்ன சின்னதாக நம்ம மிச்சப்படுத்தினா கொஞ்சம் நிறையா ஜா காசு மிச்சம் பண்ணலாம். அதை பற்றி நம்ம பேசுவோம். நம்ம வந்து சோப்பெல்லாம் வாங்குறோம் வச்சுங்க, இந்த மாதிரி ஆஃபர்லாம் வாங்கினாங்க. இது வந்து இதில் இந்த மாதிரி நான் வாங்கினலாம் எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா சேவ் ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு இது வரும் இந்த சோப்பு. நாற்பத்தஞ்சு ரூபா நமக்கு அதில் மிச்சம். நம்ம ஒரு மாதம் சோப்பில் சோப்பில் மட்டுமே நமக்கு நாற்பத்தஞ்சு ரூபா மிச்சப்படுத்தலாம். இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருப்பாங்க, நம்ம போடுற கம்பெனியே ஆஃபர் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் வாங்குங்க. நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிங்கனாலே தெரியும் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு. இந்த ஆஃபர் மாதிரி சோப்பை வாங்கிக்கலாம். அதேமாதிரி ஷாம்பு ஷாம்பெல்லாம் வந்து நம்ம டப்பாவோடு வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சேசே வாங்கலாம். டப்பாவோட வாங்கினா எப்படியும் நம்ம முந்நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா வரும். அதுக்கு நீங்கள் ஒரு முப்பது சேசே வாங்கி போட்டாலே கூட போதும். ஐம்பது ரூபா அறுபதோட முடிஞ்சு போயிடும். நம்ம ந டப்பாவாக இருந்தால் அதில் நம்ம கை நிறைய ஊற்றுறோன்னு சொல்லி நிறைய வேஸ்ட் பண்ணுவோம். பசங்க அதை விட சொல்லவே வேண்டாம், கை நிறைய ஊற்றி வேஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ட இதுங்களை நம்ம வந்து அளவாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சேசே வாங்கிக்கலாம். மளிகை ஜாமான் மளிகை ஜாமான் வந்து எப்போவுமே நம்ம எந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் சரி, எந்த ஒரு டீ மார்ட் போகிறோமா எங்கேனாலும் சரி, அதனோட கம்பெனியோட பொருளை நீங்கள் எடுத்தீங்கன்னா வேறு கம்பெனி எடுக்கிறதுக்கு இப்போ டி மார்ட்னா டி மார்ட்னு அவங்க கம்பெனி போட்டு பொருள் வச்சுருப்பாங்க. அந்த பொருளை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க எப்படியும் நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு கம்பல்சரி பத்து ரூபாயாச்சும் மிச்சம் வரும். இப்போ ஒரு கிலோ ரவை வந்து ஐம்பது ரூபாய்க்கு மற்ற இடத்துல வாங்குறோன்னா கண்டிப்பாக இந்த டி மார்க்கெட்லாம் பாருங்களேன், முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபாய்க்கெலாம் தாராளமாக ரவை வாங்கிக்கலாம். அதேமாதிரி கோதுமாவும் அப்படி தான், மைதா மாவும் அப்படி தான், துவரம் பருப்பும் சரி, மற்ற இதை விட ஒரு பத்து ரூபாயாச்சும் மிச்சம் வரும். அதனால் நீங்கள் அப்படி சீரகம் மே எல்லாமே அவங்க ப்ராடக்ட்டுங்களே கொஞ்சம் கம்மி. ஆனால் வந்து குவாலிட்டி அதுக்காக ரொம்ப நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. சேம் குவாலிட்டியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். எந்த பொருள்னாலும் சரி நீங்கள் வாங்கும்போது அந்தந்த கம்பெனி எந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் அந்தந்த கடையில் உள்ள பொருளை வாங்குங்க. அதேமாதிரி இதுவும் ஆஃபரில் தான் நான் வாங்கினேன். த்ரீ இன் ஒன் ஆஃபர் வந்து இது வந்து ஒன்றரை லிட்டர் ரெண்டரை லிட்டர் என்னவோ கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இதில் ஒரு ஐம்பது ரூபா சேவ் ஆகிடுச்சி. இந்த மாதிரி சேவ் பேக்கை பார்த்து வாங்குங்க. இதுவும் வந்து நல்லா சூப்பராக தான் அழுக்கு போகும். அதுக்காக அழுக்கு போகாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லா லிக்விடும் ஊற்றுறப்ப இந்த அந்த அளவு ஊற்றினா கூட நீங்கள் போதும், அதிகமாக ஊற்றணுன்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி லிக்விட் வாங்கும்போது கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. அதேமாதிரி மளிகை ஜாமான் வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் க்ராசரி வாங்குறப்ப உங்கள் வீட்டில் இருக்க அந்த க்ராசரி பாக்ஸை பார்த்துட்டு போய் வாங்குங்க.
ஒரு மாதத்துக்கு தேவையானது ஒரு ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் மளிகை ஜாமான் வந்து எப்போவுமே கம்பல்சரி நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு வாங்கி வைக்கலாம். ஒரு மாதத்துக்கு வாங்க ரெண்டு மாதத்துக்கு வாங்குறப்ப வாங்கிட்டு நீங்கள் மறுபடி கடைக்கு போகிறப்ப மறுபடியும் செக் பண்ணுங்கள், என்னென்ன இல்லை இருக்குதுன்னு. இருக்கிறதே நம்ம மறுபடியும் மறுபடியும் வாங்கி போடுறதுனால அதில் நமக்கு காசு அங்கே இருக்கும். அந்த பொருள் இருந்தாலும் நமக்கு அதில் காசு வேஸ்ட்டாக போன மாதிரி இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த பொருள் வேஸ்ட்டாக போய்டும். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக வாங்க முடியுமோ பார்த்து வாங்குங்க. எந்த இதில் வந்து குவாலிட்டி அதிகமாக வாங்கினா நமக்கு வந்து மிச்சமாகுங்கிறத பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து மளிகை ஜாமான் வந்து எப்பவுமே ரெண்டு மாதத்துக்கு ஒன்று வாங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் நிறைய சேவ் ஆகும். ரெண்டு ரெண்டு கிலோ வாங்குறப்ப நமக்கு அதில் நிறைய சேவ் ஆகும். அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, அந்த சீசனுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வருமோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸை வாங்குங்க. இப்போ இப்போ வந்து மாதுளப்பழம் சீசன்னா மாதுளப்பழம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்பிள் சீசன் இல்லாதப்போ ஆப்பிளை வாங்கக்கூடாது, அதை அவாய்ட் பண்ணிவிட்டு முக்கியமாக நம்ம சீ வாங்குதான் ஆகணுங்கிற சுச்சுவேஷன் கம்மியாக வாங்கிக்கலாம். மற்ற பழத்தை நம்ம அதிகமாக கிரேப்ஸ் கிரேப்ஸ்லாம் ஒவ்வொரு சீசனுக்கு நிறைய வரும். மாம்பழம் ஒரு சீசனுக்கு நிறைய வரும். அந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு வரப்ப அந்தந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. அதுலேயும் நம்ம பணம் மிச்சம் பண்ணலாம். இன்னும் இவ்வளோ கஞ்சத்தனமாக சொல்கிறீங்களான்னு நினைக்காதீங்க. கஞ்சத்தனம் கிடையாது, இதுக்கு பேர் சிக்கனம். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், கஞ்சத்தனம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இதில் அப்படி இப்படின்னு எப்படினாலும் மாதம் ஒரு ஆயிரரூபா நீங்கள் இதில் மிச்சப்படுத்தலாங்க. ஒரு ஆறாயிரரூபா நீங்கள் மளிகை ஜாமானுக்குன்னு ஒதுக்கி வச்சுருந்தீங்க, கா ஃப்ரூ காய்க்கு எல்லாமே போனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஆயிரரூபா கம்பல்சரி மிச்சப்படுத்தலாம். ஒரு வருஷ மாதத்துக்கு ஆயிரரூவாங்களே நம்ம ஒரு வருஷங்கள பன்னெண்டாயிரம் வந்துடும். அந்த மாதிரி நமக்கு வந்து ஆயிரரூவா தானே அப்படிங்கிறது இல்லை, மொத்தமாக சேரும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் பால் பாக்கெட், அதேமாதிரி பால் பாக்கெட் வாங்கினோன்னா கொஞ்சம் ப்ளூ கலர்லாம் வாங்காதீங்க. ஆவின்லேயே க்ரீன் இருக்கும், அது நல்லாயிருக்கும். அப்படியே ஆரஞ்சு க்ரீன் திக் பால், அது முப்பது ரூபா தான் வரும். ஆனால் வந்து டீ நிறையா தண்ணி ஊற்றி போடலாம். அதே மாதிரி பால் வாங்குறப்ப கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கணும். தண்ணி பாலாக வாங்கிட்டு நம்ம அதில் தண்ணி கலக்க முடியாது. அது இருபது ரூபா தானே, இருபத்தி ரெண்டு ரூபா தானே வாங்கினா வந்து நமக்கு அது ஒரு வேளை போடுறதுக்கு தான் சரியாக இருக்கும். நீங்கள் அதுக்கு அதனால் க்ரீன் ஆவின் வாங்கலாம். க்ரீன் ஆவின்லாம் வந்து இருபத்தி நாலு ரூபா தான் வரும். நல்லா கொஞ்சம் தண்ணி கலந்து நமக்கு போடுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குங்க. பால் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காய் காய் நான் ஏற்கனவே சிக்கனத்தை பற்றி பேசும்போது இந்த காய் மேட்டர் நிறைய சொல்லியிருக்கிறேன். என்னென்ன சீசனுக்கு காய் வருதோ அந்த காயை வாங்கி சமைங்க. இப்போல்லாம் முருங்கைக்காய் சீசன் எங்கே பார்த்தாலும் நிறைய முருங்கைக்காய் இருக்குதுங்க. அதனால் முருங்கைக்காய் வாங்கி சமைச்சிக்கலாம். அதில் வந்து நமக்கு மிச்சப்படுத்தலாம். முருங்கைக்காய் பத்து ரூபாய்க்கே ஒரு நாலு காய் அஞ்சு காய் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து பொரியல் செஞ்சுக்கலாம், கூட்டு என்ன நம்ம முருங்கைக்காயில் செய்கிறோமோ அந்த சீசன் அப்போ கம்மியாக இருக்கப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன காய் அந்தந்த சீசன், எப்படியும் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு காய் வரும். அதனால் அந்தந்த சீசனுக்கு வாங்கி சமைங்க. கீரை, முருங்கைக்கீரைலாம் நம்ம வந்து வீட்டிலே வச்சு வளர்த்து அதுலேருந்து எடுத்துக்கலாம். இடம் இல்லையா, ஒரு மாடி தோட்டம் மாதிரி போடுறாங்க. மாடியில் இடம் இருந்தால் நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து இடம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சின்ன சின்ன கீரையெல்லாம் நீங்கள் விதைச்சி விட்டு அதை அறுவடை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ஹைஜீனிக்கும் கூட.
கீரையும் நீங்கள் நிறைய வாங்கி சமைச்சிக்கலாம். கீரை சமைக்கிறனால அதுவும் சீசனுக்கு தான், அதுவும் சொல்கிறேனே, சீசனுக்கு என்னென்ன கீரை வருமோ அந்த கீரையை நீங்கள் வாங்கி சமைங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அமௌண்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்காவது சேமிக்கலாம். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணாதாங்க கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். நீங்கள் அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்கள். காய் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க, வேஸ்ட்டு பண்ணாமல். சின்ன இது காய் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அரை கிலோ செய்ய வேண்டியதில் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா நம்மளால் அரை கிலோ தான் சாப்பிட முடியும். அதுக்காக நீங்கள் ஒரு கிலோ வாங்கி வந்து வச்சா அதில் பத்து ரூபானாலும் நமக்கு அதில் பத்து ரூபா வேஸ்ட்டாக போய்டும். நம்மளால் இவ்வளோ தான் குவான்டிட்டி சாப்பிட முடியுங்கிறதுனால அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி சமைங்க, வேஸ்ட்டாக பண்ணாதீங்க. ஃபுட்டு அதுமாரி ஃபுட்டும் சமைச்சி வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு இவ்வளோ தான் தேவைப்படும் அப்படின்னா அந்தளவுக்கு சமைச்சிக்கோங்க. வேஸ்ட்டாக செலவு சமைச்சி தூர போடுறது அதுவும் நமக்கு அதில் பணம் தான் வேஸ்ட்டாக போகும். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கொஞ்சம் சிக்கனமாக குடும்பத்தை கொண்டு போகலாம். மந்த்லி ஓரளவுக்கு சேமிக்கலாம். நான் சொன்ன டிப்பெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு எனக்கு வீடியோ கமெண்டில் பதில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சிக்கனத்தை பற்றி இன்னொரு வாட்டி நான் பேச வர்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய், சி யூ.